பல வருடங்களுக்கு முன்பு இந்த கிராமத்திலிருந்து 10 பேர் அடங்கிய ஒரு குழு எங்க பிரதேச தலைவரிடத்துல போய் பராதி கொடுத்தாங்க, பிராது பண்ணினார்கள். ஒரு நாள் ஒரு செவ்வாய்க்கிழமை நான் பைபிள் காலேஜ் போயிருக்கேன். என்னுடைய லீடர், அவர் இன்னைக்கு இல்லை, நல்ல ஒரு தேவ மனிதர். அவர் என்ன பார்த்து சொன்னார், தம்பி அங்க பிரச்சனை இருக்கு, அங்கெல்லாம் நின்று ஒரு ஊழியத்தை நம்ம கட்டி எழுப்பிக்கிட முடியாது. முடியாது தம்பி, பிளீஸ் நீ அந்த இடத்தை விட்டு வெளியே வந்துரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நாங்க உனக்கு ஹெல்ப் பண்றோம், நாங்க உனக்கு ஹெல்ப் பண்றோம், நீ வெளியே வந்துரு, நல்ல ஃபியூச்சர் அழிச்சிடாத அப்படின்னு சொன்ன. உண்மையிலே மக்களே, அந்த வார்த்தை எனக்கு வேத வாக்கு மாதிரி இருந்தடா. நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நம்ம கிளம்பிடணும், இந்த ஊர்ல நம்மால வாழ முடியாது, இந்த ஊர்ல நம்மால செய்ய முடியாது, இந்த ஊர்ல நம்மால நிக்க முடியாது. சொன்னது யார்? நான் மதிக்கிற ஒரு தேவ மனிதன். சாதாரணமா ஒருவராக இருந்திருந்தால் நான் யோசிக்கவே மாட்டேன். அன்றைக்கு ராத்திரி மறுபடியும் இந்த பகுதிக்கு வந்து இரவிலே ஜெபிக்கும்படி முழங்கால் படியிட்ட பொழுது கர்த்தர் சொன்னார், உன்னை அழைத்தவரும் உன்னை அனுப்பினவரும் நான் அல்லவா? உன்னை அழைத்தவரும் உன்னை அனுப்பினவரும் நான் அல்லவா? உனக்கு அந்த தொழிலை தந்தது நான் அல்லவா? அந்த குடும்பத்தை தந்தது நான் அல்லவா? அந்த திறமையை தந்தது நான் அல்லவா? அந்த பிசினஸை தந்தது நான் அல்லவா? அந்த திட்டத்தை தந்தது நான் அல்லவா? அந்த அழைப்பை தந்தது நான் அல்லவா? மனிதனுடைய வார்த்தைக்கு பயப்படுகிறாய், இந்த தேசத்தில் உன்னை வாழ்ந்திருக்க செய்வேன் என்றார். பார்க்கிறீங்களா இல்லையா? அதான் மக்களே, பயம் ஆயுதம். முடியாது என்று சொல்லுகிற வார்த்தை அகராதியிலே இருக்கக்கூடாது. பவுல் சொன்ன மாதிரி சொல்லணும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால். அந்த வேர்டை சொல்லு தம்பி, சொல்லு மக்களை, எல்லாவற்றையும் சொல்லுங்க, எல்லாவற்றையும் சொல்லு, எல்லாவற்றையும் செய்ய.